Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இது வீடியோ இல்லைங்க, நான் எழுதின ஒரு சிறுகதையை குறும்படமாக எடுக்க ட்ரை பண்ணோம். ஆனால் அது ஃபெயிலியரில் போயிடுச்சு. அதனால் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ஒட்டி வெட்டி ஓரங்க நாடகம் மாதிரி உங்களுக்கு காட்டியிருக்கேன். வாசகர்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க கதைநாயகன் சுந்தரத்தோட கிராமத்தோடைய பழைய தோற்றம். அன்றைய காலகட்டத்தில் கிராமத்தோடைய பகல் வேலை இப்படித்தான் இருக்கும். ஒரு ஈ காக்காவை கூட பார்க்க முடியாதுன்னு சொல்கிறது மாதிரி வீட்டில் உள்ள எல்லாருமே காடுகளுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாங்க. வடக்கு தெரு தெற்கு தெருன்னு ரெண்டே ரெண்டு தெருவு தான். இங்கே வசிக்கிறவங்க அத்தனை பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவுக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆட்கள் மட்டும்தான் வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்னு இல்லை, ஆடு மாடுகளும் கூட உழவு தொழிலுக்கும் மேய்ச்சலுக்கும் போயிருங்க. ஊரே வெறிச்சோடி தான் கிடக்கும். அவ்வப்போது கோழி குஞ்சு இதுகளுடைய கீச்சொலிகள் கேட்டுக்கிட்டு இருக்கும். எப்போதாவது வயோதிக முதுமையடைந்த ஆட்களுடைய இருமல் சத்தம் கேட்கக்கூடும். கிராமத்துக்கே உரித்தான அழகான அந்த காலை பரபரப்பும் அப்புறம் மாலை வேளைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வந்து சேருவதும் அரட்டை அடிப்பதுமாக ஒரு அற்புதமான காலமாகத்தான் அது போயிட்டு இருந்துச்சு. சுந்தரத்தோட தகப்பனார் சின்ராஸுக்கு கொஞ்சம் காடுகளும் இருந்துச்சு. அப்புறம் சொந்தக்காரவங்க கூப்பிட்டாங்கன்னா அந்த வேலைகளுக்கும் போயிட்டு வருவார் உதவிகரமாக. அந்த வகையில் இந்த களத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. அதை போய் பார்த்துட்டு இனி அவர் காடுகளுக்கு போகணும். இப்போ சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காரு. காட்டு வேலை செய்யும்போது அந்த கூழ் கமங்கஞ்சி இது வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள் தூக்கி குடிக்கிறதுக்கு. அங்கேருந்து அவருடைய காடுகளுக்கு வந்து படப்புலேருந்து கூலங்களை கொஞ்சம் சரி பண்ணுறதுக்காக வராரு. இந்த ஆடு மாட்டுக்காரங்க இழுத்து போட்டு போயிடறாங்கன்னு கடுப்பாக வேற பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் தான் டென்ஷன் பார்ட்டியாச்சே. கீழே கிடக்கிறத எடுத்து வச்சுட்டு அவருக்கு தேவையான கூலத்தை எடுத்து அந்த பக்கம் கொஞ்சம் உணர்த்தி வைக்கிறாரு. அந்த சமயம் பார்த்து பக்கத்து ஊர் பையங்க ஆடு மேய்க்க வந்தவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
சரி சரி சரி. அவன் யாரு? உன் தம்பி என்னையா படிக்கிறதெல்லாம் போகலையா? நீங்கெல்லாம் சரி போது வேற ஆடு.
உழைக்கும் வர்க்கம் எப்பவும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு விரும்பும் தானே. அதுவும் உச்சி பொழுது கொஞ்சம் அந்த கருவச்செடி ம நிழலில் லேசாக அப்படியே படுத்து உறங்க, ஆழ்ந்த உறக்கத்துக்கு போக மாட்டாங்க, லேசாக கண்ணை சருவாங்க. அது ரெஸ்ட். இப்படி உறங்கும்போது மேலே பாம்பு பல்லி ஏறி போனாலும் யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க.
அப்படியே எழுந்து பக்கத்தில் இருக்கிற செந்தூரணி அப்படின்னு சொல்கிற அந்த ஊரணிக்கு போய் இந்த தண்ணீர் வந்து மழை நீர், இது குடிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. ஆடு மாடுகளுக்கும் மக்கள் குடிநீராக மட்டும்தான் பயன்படும். இதில் முகங்காலெலாம் கழுவக்கூடாது. அப்படியே கழுவுனாலும் ஒரு பாத்திரத்தை எடுத்து எடுத்து வச்சு கொண்டு வந்து வெளியில் வந்து தான் கழுவணும். ரெண்டு மூணு சின்ன கிராமங்களுக்கு இது குடிநீர் ஆதாரமாக இருக்குது. அதில் போய் அள்ளி குடிச்சிட்டு பக்கத்தில் ஒரு சொந்தக்கார பையன் கறி மூட்டம் போட்டிருந்தேன், உதவிக்கு வாங்கினேன்னு கூப்பிட்ருந்தேன். அதை போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காப்புல. நல்ல வெயில், அதனால் ரொம்ப தாகமாயிடுச்சு போல இருக்குது. ஒரே அடியாக தண்ணி அள்ளி அள்ளி குடிச்சிக்கிட்டே இருக்கார். செந்தூரணி அப்படின்னு சொன்னால் இது ஒரு அழகான ஊரணிங்க. எப்பவும் தண்ணி கிடந்துக்கிட்டே இருக்கும். யாரும் இதை அசுத்தப்படுத்த மாட்டாங்க. அங்கே தெரியுதுல ஒரு மரம், அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்கும், முருகன் கோயில். அந்த கோயிலில் வச்சு தான் சுந்தரத்துக்கு பேர் வச்சாங்க அந்த பூசாரி, சுந்தரம்னு. இப்படி ஆத்திர அவசரத்துக்கு சொந்தக்காரவங்களுக்கு உதவி செய்கிறது ஒரு வகையான பழக்கம்தான் அந்த கிராமங்களில். இதுக்கு பெருசாக சம்பளம்லாம் இல்லாட்டா கூட ஏதோ பார்த்து கொடுப்பாங்க. அந்த கீ டீ காபி செலவுக்கு எதுவும் தருவாங்களா இருக்கும். அதைத்தான் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் முழு நேர வேலையால் இங்கே வரல, அதனால் இவருக்கு கூலி கிடையாது. அடுத்த கறி மூட்டம் போடுறதுக்காக அங்கே வெட்டி கிடக்கிற விறகுகளை கொண்டு வந்து சேர்க்கணும். அது ஒரு இடத்துல கொண்டு வந்து போடணும். அதனால் அதை தலையில் சுருமாடுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு கட்டி தலையில் வச்சு அந்த விறகு கட்டுகளை கொண்டு வந்து இங்கே சேர்க்க போகிறாரு. விறகு கட்டு தூக்குற மெத்தடு இதுதான். இந்த முறையில் தான் தூக்கணும். அதில் சரியாக தலையை முட்டு கொடுக்கணும். அதாவது அந்த பக்கமும் இந்த பக்கமும் இழுத்துறாதபடி பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக முட்டு கொடுக்கணும். இதில் அந்த ஊர் கிராம மக்கள் ரொம்ப கில்லாடியை தான், ரொம்ப தெளிவாக அந்த ஒர்க்கை பண்ணுவாங்க. தூக்குற மெத்தடை பார்த்தீங்களா, அப்படியே சக்குன்னு நின்றுக்கிறோம். முன்பக்கம் நீளமாக இருந்தால் கூட அது வெயிட் கம்மியாக இருக்கும். பின்பக்கம் கொஞ்சம் தூர் பகுதியினால கொஞ்சம் கனம் இருக்கும். அதனால் அதை கணக்கு பண்ணி தூக்கிட்டு வரணும். இந்த விறகு கட்டுகளை பச்சையாக தூக்கிட்டு வர்றதை காட்டிலும் கொஞ்சம் நேரம் வெட்டி காய போட்டு வச்சுருந்து தூக்கிட்டு வரும்போது கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும்.
சுந்தரத்தின் தாயார் ரெட்டக்குடம் போட்டு தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. சுந்தரம் தன் தாயார்கிட்ட என்னமோ கேட்குறதுக்காக போயிட்டுருக்கேன். அவங்களும் என்னப்பான்னு கேட்குறாங்க. ஏதோ சொல்லிகிட்டு இருக்கான், என்னன்னு தெரியலை. சரி வாயா சாப்பிட்டு போன்னு சொல்கிறாங்க. வேலைத்தளத்தில் சின்ராசு தன்னுடைய வேலையை முடிக்க போகிறார் போல இருக்குது. நேரமும் ஆயிடுச்சு. இப்படி அமுக்கி வச்சிட்டோம்னா காற்றுக்கு பறக்காது. பெரிய காற்று அடிக்கும்போது முள் பறக்காது. அதுக்கு தான் இவங்க போட்டிருக்க செருப்பில் பார்த்தோம்னா வெறும் முள்ளாக குத்தி இருக்கும். அதுவே வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தான். கால் நெருக்கு நெருக்குன்னு முள் குத்திட்டு தான் இருக்கும். அதெல்லாம் வந்து பிடுங்கி போட்டு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். சுந்தரத்தின் தாயார் சமையல் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக நீங்கள் கிராமங்களில் பார்த்துருக்க கூடும், அடுப்புகள்லாம் வெளியில் தான் இருக்கும். அது அவங்களுக்கு எளிதானது. குழம்பு தனியாக வச்சுட்டாங்க, அது சுவையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமும் ஏதோ அதை அரைக்கிறாங்க. அது என்ன துவையலாக இருக்குமா அல்லது மசாலாயா அது தெரியலை. துவையல் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எப்போவுமே ஒரு தேங்காய் துவையல் வச்சுக்கிறாங்கன்னா சுவையாக இருக்கும். தொடுகறி அதுதான். பொதுவாக கிராமங்களில் அரைச்சி முடித்த உடனே அந்த அம்மியை இந்த மாதிரி கழுவி எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அது வெளியிலேருந்து காஞ்சிட்டு இருக்கும்போது அடுத்த முறை அரைக்கும் போதும் ஒரு தடவை கழுவிட்டு தான் அரைப்பாங்க. அது ஒரு பழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஏய் சுந்தரம், தண்ணி கொண்டு வா. ஏய் சுந்தரம், கூப்பிடுற காதுல இல்லையா? எருமாடு தண்ணி கொண்டு வாடா. தண்ணி கொண்டு வரதுக்கு கொள்ளாருமா நாயே.
சின்ன பையனை ஏன் இப்படி அடிக்கிறீங்கன்னு கேட்டு வந்த தாயாருக்கும் அடி. அங்கே அடுப்பில் தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது போல் ஆளாளுக்கு தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு மனசில். இவருக்கு கோபம், தாயாருக்கு கோபம், பிள்ளைக்கு கோபம். பிள்ளை கோபமாக போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டான்.
சுந்தரத்துக்கு இப்போ இருக்க ஒரே வழி பசங்களோட போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு வர்றது தான், தெருவிளக்கு வெளிச்சத்தில். என்னடா இது வாழ்க்கைன்னு தகப்பனார் கோவிச்சிட்டு போகிறாரு. இது ஒரு பொழப்பான்னு தாயார் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. மாணவ பருவத்திலேயே இப்படி போட்டு நம்மளை வதைக்கிறாங்களே அப்படின்னு சுந்தரம் ஏகப்பட்ட கவலையோடு இருக்கான். அவனுக்கு என்ன செய்யறனே தெரியல. இப்போவே வீட்டை விட்டு ஓடிடலாமான்னு கூட தோணுது அவனுக்கு. அரையாண்டு தேர்வுகள் வேற நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன தான் பண்ணுறது? பாடங்களை படிக்கிறதா, இவங்கள்ட்ட கொண்டு அல்லாடுறதா அப்படின்னு ஆற்றாம கோவம், வெறுப்பு, எல்லா சூழலையும் டென்ஷன் ஆகி உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்படியே மெல்ல பசங்கள்கிட்ட வந்துட்டான். இப்போ உள்ளது போல் டிவியோ செல்ஃபோனோ இல்லாத காலங்கிறதுனால தெருவிளக்குக்கு அடியில் உட்காந்து இப்படி தங்களுக்குள்ளேயே உரையாடி மகிழ்வதும் அரட்டை அடிப்பதுமாக இருப்பாங்க. எட்டு மணி வரைக்கும் கூட அரட்டை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சின்ன பசங்க அரட்டையில் பெரியவங்களும் கலந்துக்கிடுவாங்க அவ்வப்போது. முதல்ல உட்காந்துருக்கவன் தான் சேது. அவன் மதுரையில் ஒரு உணவு விடுதியில் சர்வராக வேலை செய்கிறான். அவன் அவ்வப்போது ஊருக்கு வந்து ஆட்கள்கிட்ட இப்படி அரட்டை அடிக்கிறது உண்டு. உணவு விடுதி பற்றியும் சுவை பற்றியும் நல்லா சொல்லும்போது எல்லாரும் வியப்பாக கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. கூழு கம்மங்கஞ்சியை குடிச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நெல்லுச்சோறு அப்படின்னு சொல்லும் போதும் சுவையான உணவுன்னு சொல்லும் போதும் ஆச்சரியமாக தானே இருக்கும்.
ஏப்பா, நீங்கள் சின்ன பையன் பேசிக்கிறேங்கடா. நான் மணிஜாமன் கோயிலில் பார்க்கும்போது நான் பார்த்துக்கிறேன். நான் போயிட்டு வரேன்டா.
சேதுவின் கதை கேட்ட பெரியவர் அவருக்கு உறக்கம் வந்துருச்சு போல இருக்கு, கிளம்பிட்டாரு. ஒன்பதாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்க சுந்தரத்துக்கு சேதுவோடைய பேச்சு கொஞ்சம் ருசிகரமாக இருக்குது. சுந்தரத்தின் தகப்பனார் சின்ராசு அயர்ந்து களைத்து உறங்கிட்டு இருக்காரு. நல்ல மனுஷன்தான், ஆனால் கொஞ்சம் முன்கோபக்காரரு. சுந்தரம் நல்லா படிக்கிற பையன், நிறையா மார்க் வாங்குற பையங்கிறது அந்த சந்தோஷமெல்லாம் அவருக்கு இருந்தாலும் படிப்போட முக்கியத்துவம், தேர்வு தேர்வுகளோட முக்கியத்துவம் அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அவருக்கு தேவை வீட்டு வேலைகளை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக செஞ்சிடணும். இல்லைன்னா கடும் கோபமாக திட்டுவார், அடிப்பார். அதிகாலையில் எந்திரிச்சிட்டாரு. இனி பால் பண்ணைக்கு போகணும். மாடை பால் பீச்சி அங்கே பண்ணையில் கொடுத்துட்டு திரும்ப வந்து காடுகளுக்கு போகணும் வேலைக்கு. அந்த டைம் படி எப்படி தான் அலாம் வச்சது போல் எந்திரிப்பாரோ தெரியாது. சுந்தரம் எப்போவுமே வீட்டுக்கு வெளியில் உள்ள திண்ணையில் தான் படுப்பான். அந்த தெருவில் ஒரு தெருவிளக்கு இருக்குது, இருந்தாலும் அது அவ்வப்போது எரியும், அவ்வப்போது அணைஞ்சிடும். இன்னைக்கு அவனுக்கு அறிவியல் தேர்வு இருக்குது, ஆனாலும் பால் பண்ணைக்கும் போகணும். காலையில் எந்திரிச்சு ரிவைஸ் பண்ண வேண்டியிருக்கு பாடங்களை. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
அவனும் உள்ளுணர்வு சொல்லி எழுந்துட்டான். இப்போ முகத்தை கழுவிட்டு உட்காந்து கொஞ்சம் படபடன்னு ரிவைஸ் பண்ண வேண்டியதுதான் பாடங்களை. அந்த காலத்தில் இப்படி வீட்டுக்கு முத்தத்தில் தெருக்களில் தான் தண்ணீர் வச்சுருப்பாங்க பாத்திரங்களில். காலையில் எழுந்ததும் முகத்தை கழுவிட்டு போகிறதுக்காக. சுந்தரம் வந்து க முகத்தை கழுவுறதுக்காக கையை விடும்போது உள்ளுக்குள்ளே என்னமோ இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கான். அது தவளை. உடனே பட்டுன்னு கையை எடுத்துட்டு வேறு தண்ணியில் முகம் கழுவ போகிறான். தெருவிளக்கு இருக்கிறதுனால நல்ல வேலையாக பார்த்துட்டான். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தவளையை பிடிக்கிறதுக்கு பாம்பு வந்து கிடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கும். முகத்தை கழுவியாச்சு. ஐயா எழுந்து வர்றதுக்குள்ளே போய் உட்காந்து படபடன்னு பாடங்களை படிக்க வேண்டியதுதான். அவர் அப்போதே எழுந்துட்டார். ஒரு பீடி அடிக்கிறதுக்காக போயிருப்பார். ஐயா எப்பவும் கொஞ்சம் கடுமையாக தான் நடந்துக்கிடுவார். ஆனால் ஏன்னு தான் தெரியாது, அவரை அறியாமலே அந்த கடுமையை காட்டுவார். இந்த தவளைக்கு இருக்கிற சுதந்திரம் கூட நமக்கு இல்லையேன்னு சுந்தரம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பான். கேட்பார் இல்லை, தவளை ஓடி போயிடுச்சு. ஆனால் சுந்தரம் அவன் எங்கே ஓடுறது, இங்கே தானே இருக்க வேண்டியிருக்கும். சுந்தரம் அந்த தெரு விளக்கை எப்பவும் நம்புறதில்லை. அவன் அந்த சிம்மினி விளக்கை எடுத்துகிட்டு வந்துடுவான். அந்த பாருங்க, கரண்ட்டு போயிடுச்சு, தெரு விளக்கு அணைஞ்சிருச்சு. அப்போ சிம்மினி விளக்கை ஏற்ற வேண்டியிருக்கு படிக்கிறதுக்கு. இனி ஒரு ரெண்டு பாடம் தான் இருக்குது. ஏற்கனவே படித்த பாடங்கள் தான் ரிவைஸ் பண்ணணும். ஐயா எழுந்து வர்றதுக்குள்ளே ரெண்டு பாடத்தையும் ரிவைஸ் பண்ணிடுங்கிற வேகத்தோடு படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவர் வந்துட்டார். என்ன சொல்ல போகிறாரோ? டேய், பண்ணைக்கு போகணும்னு தெரியலையா, என்ன பண்ணிகிட்டு இருக்க? அதட்டினார் ஐயா. உன் உடனொத்தவனை பாரு, எத்தனை வேலை செஞ்சிட்டு இருக்கியான்னு போய், நீ தான் இருக்கியே, என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு அறிவியல் பரீட்சை இருக்குங்க, அதனால தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், நீ படித்து கிழிச்சு பெரிய அதிகாரியை போகிற. சை, கிளம்பி வாடா முதல்ல. அவர் போட்ட சத்தம் பக்கத்து தெருவு கூட கேட்டிருக்கும் போல இருக்கு. சரி, ஐயா எப்பவும் திட்டுறதானே, இந்த ஒரு நாலு பக்கம் தான் படிச்சிருவோம், ரிவைஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு வேகமாக படிச்சுக்கிட்டு இருக்கான். ஏண்டா நான் சொல்கிறது காதுலேயே விழலையா, இப்போ கிளம்புறியா, என்ன வேணும்? மீண்டும் அதட்டினார். சுந்தரம் யார் மேலே கோபத்தை காட்டுவான்? புத்தகத்தை பட்டுன்னு மூடி வச்சுட்டு எந்திரிச்சான். பக்கத்து வீட்டு பெரியாத்தா எந்திரிச்சு முத்தம் தொளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுந்தரத்தோட தாயாரும் சாம்பல் வச்சு பல்ல விளக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் கிராமங்களில் எரு எரு சாண எரு இருக்கு இல்லையா, அதை வந்து வேக வச்சு அதில் வர்ற சாம்பலை தான் பல்லு விளக்குவாங்க. இந்த பேஸ்ட்டு இதுகெல்லாம் அப்போ இருக்காது.
ஐயா வீட்டில் இருந்த ஒரே ஒரு பசுமாட்டையும் அவுக்க போயிட்டார். சுந்தரம் கண்ணுக்குட்டி அவுத்துட்டு பண்ணைக்கு புறப்பட தயாராகிட்டான். இது பண்ணையில் உள்ள காட்சி. வீட்டில் இருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் தான் பால் பண்ணை இருக்குது. ஆனால் பால் பண்ணையில் பால் பீச்சுறது வீட்டு வரைக்கும் மணக்கும்னா பார்த்துக்குங்க. இந்த காலத்தில் அப்படி பால் மணக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்தில் பால் பண்ணையாக இருக்கட்டும் அல்லது தனியாக பீச்சி கொடுக்குறவங்களா இருக்கட்டும், யாருமே பாலில் தண்ணியை கலக்கவே மாட்டாங்க. அது மகா பாவம்னு நினைப்பாங்க. ஏன்னா பசும்பால் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கணும். இவங்க என்ன தண்ணியை ஊற்றி அந்த பாலில் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இப்போ வர்ற பால்லாம் நிறைய பேர் தண்ணியை ஊற்றுறாங்கன்னு தான் தெரியுது நல்லாவே. லாக்டோமீட்டர் அப்படிங்கிறது ஒன்றை வச்சு செக் பண்ணலாம். ஆனால் செக் பண்ணால் அவங்களுக்கு நமக்கு உள்ள உறவே முறிஞ்சிடும். கண்ணுக்குட்டி இறைய அசை போடுது, சுந்தரம் பாடங்களை அசை போட்டுக்கிட்டே இருக்கான். ஐயா பால் பண்ணையில் போய் பால் பீச்சுற இடத்துல அந்த பாத்திரத்தை கேட்குறாரு. ஏன்னா அந்த காலத்தில் பாத்திரத்தை வாங்கிட்டு போய் அங்கே உள்ள கங்காணி ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட அந்த பால் பாத்திரத்தில் தண்ணி இன்னும் இருக்கா அப்படின்னு காட்டி கவுத்தி காட்டிட்டு தான் பால் பீச்சவே ஆரம்பிக்கணும். அவ்வளவு சுத்தமாகவும் நேர்மையாகவும் நடந்திருக்கு பால் பண்ணை அந்த காலத்தில். அங்கே பார்த்தீங்களா, கொண்டு வந்து ஊற்றுறாங்க பாருங்க. இந்த பாலை பக்கத்து ஊர்களுக்கு பஸ்ஸுகள்லையும் பேக் பண்ணி அனுப்புகிறதும் உண்டு, லூஸில் ஆட்களுக்கு விற் விற்கிறதும் உண்டு. நிறைய மாடு வச்சுருக்கவங்க கூலிக்கு ஆள் போட்டு பீச்சிக்கிடுவாங்க. ஆனால் சுந்தரம் வீட்டில் போல் ஒரு மாடு மட்டும் வச்சுருக்கவங்க அவங்களே பீச்சி கொண்டு போய் பாலை அளந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதில் பால் பீச்சுற பாத்திரம் அவங்க பண்ணையில் வச்சுருக்கிறதுல தான் பீச்ச வேண்டியிருக்கும். அதுக்கு போட்டி இருக்கும். அப்போ காற்று கிடக்கணும். வேறு யாராவது பீச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க முடிச்சிட்டாங்கன்னா அதை வாங்குறதுக்காக சுந்தரமும் அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்கான். ஒருத்தவங்க பீச்சி முடிச்சுட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக நின்றுக்கிட்டு இருக்கான். லூஸில் பால் வாங்க வரவங்க வரிசையில் நின்று வாங்கணும், நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாத்திரத்தை காட்டுறதுக்காக சுந்தரத்துடைய தகப்பனார் சின்ராசு நின்றுக்கிட்டு இருக்காரு. இப்போவெல்லாம் அலுமினியத்திலே பால் சட்டி வந்துருச்சு. அந்த காலத்து பால் சட்டியை பாருங்கள், இப்படி டின் ஷீட்டில் தான் இருக்கும். பால் பீச்சும்போது காம்புகளில் அழுத்தம் கொடுத்துருவாங்க, மாடுகளுக்கு வலிக்குங்கிறதுக்காக. அது வலிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வகையான எண்ணெய் வச்சு, அது விளக்கெண்ணையா என்னன்னு தெரியல, அதை பயன்படுத்துவாங்க. பண்ணையிலே அது இருக்கும். அதை அங்கே ஷேர் பண்ணிக்கிறாங்க பாருங்கள் பால் பீச்சுறவங்க. அதை கைகளில் தேய்ச்சிட்டு அந்த காம்புகளை தொடும்போது நல்லா வழுக்கிக்கிட்டு பால் நிறையா வரும். சுந்தரத்தோட கெட்ட நேரமாக என்னன்னு தெரியல, மாடு வந்து பால் கறக்கலை, அதை விடலை.
அது சுந்தரம். ஆமா ஆமா, கரெக்டாக
அப்போ இந்த மாதிரி ஆகும்போது வீட்டில் போய் கறந்து கொண்டு வந்து பண்ணையில் ஊற்றுற வழக்கமும் உண்டு.
மாடு நடக்க மாட்டேங்குது.
அதனால் சரி வா வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகணும், மாடை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. சுந்தரம் சரியாக கண்ணுக்குட்டியை பிடிக்கல போல இருக்குது, அது போய் போய் குடிச்சிக்கிட்டே இருக்குது.
தண்ணி எடுத்துட்டு வாடா.
அதில் ஒரு டெக்னிக் இருக்குது. கொஞ்ச நேரம் கண்ணுக்குட்டியை பால் குடிக்க விட்டோம்னா அது நல்லா சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் கண்ணுக்குட்டியை இழுத்துட்டு பாலை பீச்ச ஆரம்பிச்சிடும். இந்த கூட்டிகிட்டு போகிறாரு பழையபடி.
சீன் பார்த்துங்க.
இப்போ வீட்டில் கட்டி போட்டு பால் கறக்கணும், அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சின்ராஸுக்கு கோபம் பெருகிக்கிட்டே இருக்குது. சுந்தரம் மிரண்டு போய் நிற்கிறேன். கொசு வேற கடிக்குது, அறிவியல் தேர்வு வேற அழைக்குது, குளிக்க போகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
எடுத்துக்கிட்டே இருங்க. கொண்டு போடா. கண்டுக்குட்டி எப்படி பத்துன்னு தெரியுது. அடிச்சேன் ராஸ்கல். கண்டுக்குட்டி ஆகுத்து விட்றா.
இன்னைக்குன்னு பார்த்து பசு பாலே கறக்க மாட்டேங்குது.
போய் குடிக்க விட்றா கொஞ்சம் போல. கொண்டு வாடா, சனியை முடிச்ச வேலை.
நாட்டு பசுங்கிறதுனால காலையில் ஒரு மூணு லிட்டரும் சாயந்தரம் ஒரு ரெண்டு லிட்டரும் கொடுக்கும். காலையில் கறக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அந்த மூணு லிட்டருக்குரிய காசு வராதுங்கிற பதட்டத்தில் சின்ராசு இருக்கிறாரு. இந்த நேரம் பார்த்து இவன் வேறு கண்ணுக்குட்டியை ஒழுங்காக பிடிக்காமல் இருக்கான். கண்ணுக்குட்டி முன்னாடி வந்ததும் தாய் மாடு ஒழுங்காக பால் கறக்கலை, கோபமாயிட்டார். டேய் சனிப்பயலே, சீக்கிரம் கொண்டு வந்து தொலைடா அப்படின்னு திட்டுறாரு. அவர் என்ன பண்ணுவார் பாவம், இயலாமை. இன்னைக்கு பால் கறக்க முடியலைன்னா மூணு லிட்டரு காசு போச்சு, அதனால் டென்ஷன் மேலே டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. இன்னைக்கு நீ பால் கறந்துரு பார்ப்போம்னு அது பார்க்கறது மாதிரியே இருக்குது. பிழைப்பு போன ஆத்திரத்தில் அவன் அந்த குண்டி பலகையை வச்சு அடிச்சிட்டாரு. பால் கொட்டினது கொட்டினது தான், இன்றைக்கி பொழப்பு போச்சு, அவ்வளோதான், இனி அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதான். போய் தொழுவுல சுத்தம் பண்ணி குப்பையெல்லாம் அள்ளி கொண்டு சேர்க்குறாரு. அவன் இன்னைக்கு குளிக்க போகணும், அறிவியல் தேர்வு வேறு இருக்குல்ல. கிராமங்களில் இந்த மாட்டுச்சாண குப்பை இதுகளை வந்து பக்கத்துலேயே தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா உரமாக பயன்படும் அவங்க வயல்களுக்கு, புஞ்சைகளுக்கெல்லாம். நல்ல குப்பை தான் அதெல்லாம், மக்கிற குப்பையும் கூட. சொந்தமாக விளை நிலம் இல்லாதவங்க வேறு யாருக்காவது இந்த குப்பையை விற்கவும் செய்வாங்க. அது கிராமத்தில் உள்ள ஒரு வழக்கம்தான். தகப்பனார்ட்டேருந்து விடுதலை கிடச்சிருச்சுன்னு ஓடி வந்துட்டான் கம்மாயில் குளிக்கிறதுக்காக.
பசங்களோட சேர்ந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டான். ஐயாவோடைய அந்த அதட்டலும் அடியும் அவனுக்கு மறந்தே போச்சு. கிராமங்களில் உள்ள இந்த கண்மா தண்ணி, ஊரணி தண்ணியெல்லாம் இப்படி திக்காக இருக்கும், கலங்கினது மாதிரி இருக்கும். ஆனால் அது கலங்கல் கிடையாது. சகதி சேர்ந்த ஒரு தண்ணிங்கிறதுனால சுத்தமாக தான் இருக்கும், நல்லதும் கூட. யார் கையிலையும் வாட்செல்லாம் இருக்காது. எப்போவாவது அந்த ரோட்டில் போகிற பஸ்ஸை வச்சு தான் டைம் என்னதுன்னு கண்டுபிடிப்பாங்க. இந்த பஸ்ஸு சாயல்குடி போய் திரும்பும்போது பள்ளி தொடங்க ஆரம்பிச்சிடும். முதல் மணி அடிச்சிருவாங்க. கிராமங்களில் காலை வேளைகளில் உள்ளூர் கோவில்களில் அடிக்கிற மணி ஒலியும் பக்தி பரவசம் ஊட்டக்கூடிய அந்த பாடல்களும் மனதை மயக்கத்தான் செய்யும். இயற்கையோடு ஒன்றித்து இசைந்து வாழ்கிற வாழ்க்கை தான் கிராமத்து வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எந்த பிளானும் இல்லாமல் திடீர்னு இப்படி ஓட்டப்பந்தயங்களும் நடக்கும். அது தற்செயல் தான் எல்லாமே. பள்ளிக்கூடத்துக்கு போகிறது மாதிரி போக்கு காட்டிட்டு தன்னுடைய மாமாவை பார்க்கறதுக்காக வந்துட்டான்.
என்ன மாமா நேரம் ஆயிடுச்சு, இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்க?
நம்ம பக்கத்து வீட்டு கண்ணாத்தா இல்லை, அது விளக்கு மாத்த கேட்டா சரி ஒரு ரூபாயும் கொடுத்தா சரி இதில் வந்து ஒரு ம விளக்கு மாத்த ரெடி பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமா. ஆ சரி. ஆ சரி.
சாப்பிட்டியா?
இல்லை சாப்பிடல.
சரி சரி, இளநீ சாப்பிட்றியா? இப்படி தட்டா
ஆ வெட்டிதான். என்ன மாமா இப்படி உட்காந்து
மாப்பிள்ள இப்படி காட்டுள்ளே சுற்றிட்டு இருக்க, ஒழுங்கா படிக்கிறியா? என்ன மாப்பிள்ள இப்படி ஆகிட்ட? நான் இப்போ என்னத்தை கேட்டுவிட்டேன்?
அடிச்சுக்கிட்டே இருக்காரு, வந்துக்கிட்டே இருக்காரு. என்னத்தை போட்டு படிக்க? ரொம்ப
சரியான முசுறு. ஆ
பண்ணையில வச்சு அடிச்சிட்டாரு. ஓடி போயிடலாம் போல இருக்கு. இங்க இருக்கவே பிடிக்கல எனக்கு.
அடப்பாவி, அப்பா அடிச்சான்னு சொல்லிட்டு ஊரை விட்டு ஓடி போக போறியா? எங்களை மாதிரி மரம் வெட்டியா உழைக்க போற? என்ன சொல்ற நீ? படிச்சு நல்லா படிப்பை படிக்க பாரு.
என்ன மாமா வெறுப்பா இருக்கு.
அப்படிலாம் பேசாத மாப்பிள்ள, ஒழுங்கா போய் படிக்கிறதுக்குள்ள வழியை பாரு. உன் அப்பன்ட்ட நான் பேசிக்கிறேன்.
மாமன் சொன்னது எதுவும் மண்டையில் ஏறலை. சுந்தரத்துக்கு ஊரை விட்டு ஓடி போயிடணும். குறிப்பாக மதுரையில் உணவு விடுதியில் வேலை செய்கிற அந்த சேது சொன்ன அந்த உணவு வகைகள் இவனை சுண்டி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயா எங்கே இருப்பாருன்னா அடிக்கடி வரக்கூடிய இந்த ஹோட்டலில் இருப்பார். இந்த ஹோட்டலில் இருக்காரான்னு கேட்குறதுக்காக வந்திருக்கேன். சங்கரலிங்கம் பிள்ளை கடைக்கு ஐயா வரலைன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டான். அப்போ இதுதான் நல்ல வாய்ப்பு, பஸ் ஏறிட வேண்டியதுதான் அவருக்கு தெரியாமல் அப்படின்னு முடிவு பண்ணி போயிட்டுருக்கேன். ஆனால் ஐயா அதே பஜாரில் அந்த கடைக்கு வராமல் வேற ஒரு இடத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அதை அவனும் பார்க்கல, அவரும் பார்த்தது மாதிரி தெரியலை. கடைகளுக்கு போயிட்டா சீரியஸாக அப்போ அந்த காலத்து அரசியலை பேசிகிட்டே இருப்பாங்கல்ல. போன ஞாயிற்றுக்கிழமை கூலி வேலைக்கு போயிருந்ததில் கிடைச்ச கூலியை பத்திரமா வச்சுருந்தான் பஸ் பேருக்காக. மதுரைக்கு போயே தீரணும். ஆனால் ஊரை விட்டு தள்ளி வந்து நின்று பார்க்குறான், ஒரு பஸ்ஸும் நிறுத்த மாட்டேங்கிறாங்க. அவனுக்கு ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்று ஏறணும்னு கூட தெரியலை போல இருக்குது. தனியார் பஸ்ஸு எதுவுமே நிற்கலை. சரி நீ என்ன பண்ணுறது, பஸ் ஸ்டாப்புக்கே போயிடுவோம், வர்றதை பார்க்கலாம்னு பஸ் ஸ்டாப்புக்கே வந்துட்டான். ஒரு அரசு பஸ்ஸு வருது. கூட்டத்தோடு கூட்டமாக பஸ் ஏறிடுறான். மதுரைக்கு கிளம்பிடுறான் சுந்தரம். ஐயா ஓயாமல் அடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் இவன் மதுரைக்கு கிளம்புறது காரணமாக இருக்க முடியாது. சேது சொன்ன மதுரை உணவு விடுதியோடைய அந்த உணவு வகை, அப்படியே ஏதாவது சர்வராக சேர்ந்து வேலை செஞ்சு பொழைச்சிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். நல்லா படிக்கிற இந்த பையனுக்கு இந்த எண்ணம் ஏன் வருது அப்படிங்கிறது தெரியாது. இதுக்கப்புறம் சுந்தரம் என்ன பாடுபட்டான் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வர்றது கொஞ்சம் நாளாகும். அது வரை நாம் சொந்த வேலையை கொஞ்சம் பார்ப்போம். வேறு சேனல் வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.